Hi friends, இது சண்டே மார்னிங். மார்னிங் வந்து எப்பயும் போல் டிஃபன் பண்ணி சாப்பிட்டு முடிச்சுட்டு பாலெல்லாம் காய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். பதினோரு மணிக்கு பசங்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுக்குறதுக்காக. அவங்க டியூட்டி முடிச்சுட்டு வர்றப்பயே மல்லிகைப்பூ பிடுங்கிட்டு வந்திருந்தாங்க. அது எப்படா கட்டுவோம்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்துச்சு, அதை கட்டி தலையில் வைக்கணுன்ட்டு. காலையிலையே வந்துட்டு மீனுக்கு மசாலா எல்லாமே தடவி எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். சரி ஒன் ஹவர் நல்லா மசாலா வந்து ஊறட்டும் அப்படின்னு. கடைசியில் பார்த்தா அது நல்லா கட்டி ஆயிருச்சு. பிக்கிறதுக்கே கஷ்டமாயிருச்சு. அந்தளவு அப்படியே கட்டியாக ஒன்று சேர்ந்துருச்சு. நான் குழம்புக்கும் சேர்த்தே பிணைஞ்சு வச்சுட்டேன். ஏன்னா சிக்கன் அப்படி பண்ணி பார்க்குறமே, சரி மீனையும் அந்த மாதிரி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வர்றப்பயே கருவேப்பிலையும் பிடுங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை நல்லா ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் கழுவி எடுத்து ஒரு பேப்பர் போட்டு நல்லா காய வச்சு எடுத்துட்டு, சரி கருவேப்பிலை பொடி மாதிரி அரைக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். ஆனாலும் இது ஒரு டூ வீக்ஸ் வரும், அதனால் உருவி எடுத்து வச்சுக்கலான்ட்டு. என் பசங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா நீங்கள் நினச்சிடாதீங்க. ரெண்டு பேருக்கும் ஸ்கூல் லீவ் விட்டாலும் விட்டாங்க, செப்பல் வச்சு ரெண்டு பேரும் இங்கிட்ட இங்கிட்டு மாற்றி விளையாண்டு அதை அடுக்கி வச்சே ஆகணும்னு சொன்னோடனே என் சின்ன பையன் எடுத்து அடுக்கி வச்சிட்ருக்கான். மீன் குழம்பு எப்படி ரெடி பண்ணுறேன்னு பாருங்கள். இது வந்து மதுரை ஸ்டைல் தான். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, நல்லெண்ணெய் தான் மதுரை சைடு ஊற்றுவாங்க. ஆனால் எனக்கு தேங்காய் எண்ணெய் பிடிச்சிருக்கு, அதனால் தேங்காய் எண்ணெய் மீன் குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஒரு ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் தான், சின்ன வெங்காயம் இங்கே கிடைக்கல, நூறுரூபா கிலோ விற்கிது. அதனால் பெரிய வெங்காயமே எப்பயும் போல் சேர்த்துட்டு வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, ஒரே ஒரு தக்காளி, புளி கொஞ்சம் நிறையா ஊற்றுவோம். எங்கள் அம்மா வந்து மீன் குழம்புக்கு மசாலா எல்லாமே அரைச்சி தான் ஊற்றி பண்ணுவாங்க. ஆனால் நம்ம எல்லாமே ரெடிமேடு தான். டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி ஊற்றிருக்கேன் கட்டியாக. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு வந்து நல்லா கலராக கிடைக்கிறதுக்காக தான். இது வந்து மதுரை ஸ்டைல் தான். எங்களுக்கு வந்துட்டு கன்னியாகுமரி ஸ்டைலு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் பக்கத்தில் இருந்த சிஸ்டர் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த மீன் குழம்பு டேஸ்ட்டும் வித்தியாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து நம்ம Madurai style. Maximum Madurai side வந்துட்டு மீனை விட மட்டனு சிக்கன் தான் அதிகம். நான் சின்ன வயசில் மீன் வந்து கம்மியாக தான் சாப்பிட்ருக்கேன். மேக்ஸிமம் மட்டன் சிக்கன் தான் அதிகமாக எங்கள் வீட்டில் எடுப்பாங்க. அதுலேயும் இந்த நாட்டுக்கோழி குழம்புலாம் எங்கள் அம்மா சூப்பராக வைப்பாங்க. இந்த மீன் குழம்பு எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே ஒரு மீன் பொரியலையும் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனை பொரிச்சு எடுக்கிறதுக்காக கொஞ்சமாக அதுவும் சேம் தான், மல்லித்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் இந்த மூணையும் எண்ணெய் லைட்டாக ஊற்றி மீனில் தடவி பொரிச்சு எடுத்து பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது பொரிக்கிறப்ப கொஞ்சமாக கருவேப்பிலை போடுங்க, நான் மறந்துட்டேன். ஆனால் இது வந்து பாறை மீன். ஆனால் நிறைய மீன் வெரைட்டி வந்து பக்கத்தில் இருக்கிற சிஸ்டர் சொல்லுவாங்க கன்னியாகுமரிக்காரவங்க. ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றுமே தெரியாது. பாறை மீன், இன்னொரு மீன் கட்லா மீன், இந்த ரெண்டு மட்டும்தான் எனக்கு தெரியும். அது மட்டுமே ஒரே மெத்தடில் வச்ச மாதிரி இருக்கும். ஆனாலும் டேஸ்ட்டு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சண்டே விலாகில் இன்றைக்கி மீனோட போயிருச்சு. ஒரே வெரைட்டியில் ரெண்டையும் செஞ்சு இன்றைக்கான லஞ்சை வந்து சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணியாச்சு.
டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு, பசங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு. இந்த பன்சட்டி இன்னும் பழக்கலை, அதனால வந்துட்டு குழம்ப வடச்சட்டியில் பண்ணிவிட்டு ஒரு டெக்கரேஷனுக்காக எடுத்து மண்பானையில் வச்சாச்சு. இன்றைக்கான லஞ்ச் இதுதான். உங்கள் வீட்டில் சண்டே என்னென்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.